ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, சித்தாமூர். கோணங்கள். மாணவர்களே, இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? ஐந்து குழுவாக பிரிக்கப்பட்டிருக்கோம். எத்தனை குழுவாக பிரிக்கப்பட்டிருக்கோம்? ஐந்து குழு. இப்போ ஐந்து குழு என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஒவ்வொரு குழுவும் நான் சொல்கிற கோணங்களை நீங்கள் அழகாக செஞ்சு காட்ட போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இது மதிப்பீடு செயல்பாடு. நீங்கள் எப்படி உங்களுக்கு கோணங்கள் இது வரைக்கும் நல்லா புரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ முதல் குழு வாங்க பார்க்கலாம். செங்கோணம் முக்கோணம் செய் செங்கோணம் செய்யுங்க. செங்கோணம் செய்யுங்க பார்க்கலாம். முதல் குழு செய் பார்க்கலாம். இவங்க செஞ்சிருக்க செங்கோணம் கரெக்டா? Very good. அப்படியே முதல் குழு பார்க்கலாம். விரிகோணம் செய் பார்க்கலாம். விரிகோணம், விரிகோணம். Very good. விரிகோணம் வந்துருச்சுங்களா? ஆம். அடுத்து அப்படியே குறுங்கோணம் செய் பார்க்கலாம். குறுங்கோணம் செய் பார்க்கலாம். குறுங்கோணம் வந்துருச்சா? Very good. இப்போ நேர்கோணம் செய் பார்க்கலாம். நேர்கோணம் செய் பார்க்கலாம். Very good. நேர்கோணம் வந்துருச்சா? அடுத்து பூஜ்ய கோணம் செய் பார்க்கலாம். பூஜ்ய கோணம் செய் பார்க்கலாம். வெரி குட், வந்துருச்சா? இப்போ ரெண்டாவது குழு வாங்க பார்க்கலாம். ரெண்டாவது குழு விரிகோணம் செய் பார்க்கலாம். ரெ- ரெண்டாவது குழு விரிகோணம். ரெண்டாவது குழு விரி விரிகோணம் செய் பார்க்கலாம். கரெக்டாக செஞ்சிருக்காங்களா விரிகோணம்? வெரி குட், கிளாப் பண்ண பார்க்கலாம். மூன்றாவது குழு பார்க்கலாம் வாங்க. மூன்றாவது குழு செங்கோணம் செய் பார்க்கலாம். செங்கோணம், மூன்றாவது குழு செங்கோணம். செங்கோணம் கரெக்டாக பண்ணியிருக்காங்களா பாரு. செங்கோணம். Very good, very good. நான்காவது குழு வாங்க. கிளாப் பண்ணு. ரெண்டாவது மூணாவது குழுக்கு. நான்காவது குழு வாங்க. குறுங்கோணம் செய் பார்க்கலாம். நான்காவது குழு குறுங்கோணம் செய் பார்க்கலாம். குறுங்கோணம். இது ச- குறுங்கோணமாப்பா? ஆம். எப்படி வரணும் குறுங்கோணம்? ஒழுங்கா செய்ய சொல்லு. வெரி குட், வந்துருச்சா குறுங்கோணம்? Very good, very good. ஐந்தாவது குழு வாங்க பார்க்கலாம். நேர்கோணம் செய்யுங்க பார்க்கலாம். ஐந்தாவது குழு நேர்கோணம் செய்யுங்க பார்க்கலாம்.
ஐந்தாவது குழு நேர்கோணம் செஞ்சிருக்காங்களா கரெக்டா? எங்க கால் இன்னும் கரெக்டாக நீட்டணுமே. நீங்களா ஏன் போறீங்க? ஆ, கரெக்டாக செஞ்சிருக்காங்களா? அதே ஐந்தாவது குழு பூஜ்ய கோணம் செய்ய பார்க்கலாம். பூஜ்ய கோணம் செய்ய பார்க்கலாம் ஐந்தாவது குழு. Very good, very good. இப்போ உங்களுக்கு இப்போ கோணங்கள் வந்து கரெக்டாக புரியுதா? எத்தனை கோணங்கள் இருக்கு? என்னென்ன? செங்கோணம், விரிகோணம், குறுங்கோணம், நேர்கோணம், பூஜ்ஜியம். Very good, very good.